சென்னை மழையில் ஒரு நாள். ஆட்டோக்கள் பரபரப்பாக செல்லும் பூந்தமல்லி சாலையில் அருண் வேலைக்கு தாமதமாக பஸ்ஸில் செல்கிறான். வழியில் அவனுக்கு அருகில் ஒரு பெண் புத்தகம் படித்துக் கொண்டிருப்பதை அவன் கவனிக்கிறான். அவள் படிக்கும் புத்தகம் அவன் விரும்பும் எல்லா நிலாக்களின் பின்னணியும் என்ற நூல். அவள் என்னைப் போலவே இருக்கக்கூடாதா என எண்ணி அவளிடம் அருகே செல்கிறான். இந்த புத்தகம் ரொம்ப அழகாக எழுதியிருக்கே என அவன் சொல்கிறான். அவள் மெல்ல புன்னகையுடன் திரும்பி, அந்த வசனம் 16ஆம் பக்கத்தில் இருக்கிறது, என் பிடித்தமானது என்கிறாள். அந்த நாளிலிருந்து அவர்கள் தினமும் ஒரே பஸ்ஸில் சந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். தீபிகாவும் அருணும் காப்பி கடை வாசலில், கடலோர மந்தியலில், புத்தக கண்காட்சியின் கூட்டத்தில் பல இடங்களில் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்புகள் வெறும் பார்வை தாண்டி மனத்தின் ஆழங்களை தொடுகின்றன. ஒருவருக்கொருவர் பகிரும் உணர்வுகள் காதலாக மலருகின்றன. தீபிகாவின் கனவு ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளராக இருப்பது. அருணின் கனவு தனது சொந்த டெக் ஸ்டார்ட் அப்பை தொடங்குவது. ஒரு இரவு கடற்கரை வழியாக நடந்து கொண்டிருக்கும் போது அருண் மெளனமாகச் சொல்கிறான், நாம இருவரும் வேறுபட்டவர்கள் ஆகலாம். 16ஆம் நிலா சாட்சியாக நாம கைகோர்த்து நடந்த அந்த நாளே நம்ம காதலின் முதல் அத்தியாயமானது. தீபிகாவின் குடும்பத்தில் ஒரு கலகம் ஏற்பட்டுள்ளது. அவளது தந்தை வேறு ஒரு நகரத்தில் ஒரு சிறந்த வேலைவாய்ப்பு இருப்பதை தெரிவித்தார். அவருடைய பார்வையில் காதலும் கனவுகளும் பிராக்டிகல் அல்லாத விஷயங்கள். அதனால் தீபிகாவை கட்டாய திருமணத்திற்கு ஏற்படுத்த முயல்கிறார். தீபிகா அருணிடம் சொல்கிறாள், நீ எனக்கு முக்கியம், ஆனாலும் என் கனவுகளும் எனக்கு முக்கியம். இப்போது நான் செல்லும் பாதை தனியாகத்தான் போக வேண்டிய நிலை போல் இருக்கு. அருண் அவளது முடிவால் மனமுடைந்து செல்கிறான். தீபிகா எழுதிய கடைசி கடிதத்தில், நீ என் வாழ்க்கையில் ஒரு பாடலாக வந்தாய், ஆனாலும் சில பாடல்களுக்கு முடிவுகள் இல்லாமலேதான் அந்த அழகு இருக்கிறது என்று எழுதி அவள் பெங்களூருக்கு புறப்பட்டு செல்கிறாள். அருண் வாழ்க்கையை நேர்மையான பார்வையில் காண கற்றுக்கொள்கிறான். ஒரு டெக் ஸ்டார்ட் அப் தொடங்குகிறான். தோல்விகள், கடன்கள், நெருக்கடிகள் அனைத்தையும் சந்திக்கிறான். ஆனாலும் தீபிகாவிடம் தன் துன்பங்களையோ சோர்வையோ காட்டாமல் துணிச்சலோடும் புன்னகையோடும் முன்னே செல்கிறான். அருணின் ஸ்டார்ட் அப் வெற்றி கொள்கிறது. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவனை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறார்கள். மேடையில் எழுத்தாளரை அறிமுகப்படுத்தும் முன் அவர் யார் என்று கேட்டுக்கொள்கிறான். திருமதி தீபிகா ராஜ், எழுத்தாளர், 16ஆம் நிலா நூலின் ஆசிரியர். அவள் மேடைக்கு வருகிறாள். அவளின் கண்கள் அவனை சந்திக்கின்றன. விழா முடிந்த பிறகு அவள் அவனிடம் சொல்கிறாள், நீ என்னை விட்டுப் போகவில்லை, அந்த நினைவுகள்தான் என்னை எழுத வைத்தது. அவன் மெதுவாக பதிலளிக்கிறான், அந்த நூலின் ஒவ்வொரு வரியிலும் நானும் இருக்கிறேன். அவள் புன்னகையுடன், வாழ்க்கை எப்போதும் காதலை முழுமையாக்குவதில்லை. சில சமயம் முடிவில்லாத காதல்தான் முழுமையான வாழ்க்கை. அவர்கள் நடந்து செல்கிறார்கள். இந்த முறை ஒரு புது நிலவின் கீழ். இது ஒரு பூரண காதல் கதை இல்லை, ஆனால் ஒரு அருமையான வாழ்க்கை கதை. காதலும் கனவும் வேதனையும் எல்லாம் சேரும்போது உருவாகும் அழகான நினைவுகள்தான் இந்த கதை.